ஸோ நல்லா இருக்குது, கிளைமேட்டும் அடித்து நாக் அவுட் பண்ணுது, அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அகெயின் ஒரு வாட்டி வந்து இப்போ நம்ம யூடர்ன் அடிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த ஆள் பாவம் இருக்காரா இல்லையான்னு கூட இப்போ தெரியல. Super pay. So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும். என்னடா கேப்பு மேலே கேப்பு போட்டு சுற்றுற, அடியே பண்ணாதடா அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. So yes, welcome back. First நான் அதை மாதிரி இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து அந்த இன்ட்ரோ அறுது பழசுன்னு சொல்கிறீங்களா? அறுது பழசாக இருந்தாலும் அது என்னுடைய இன்ட்ரோடா, நான் சொன்னால் நீ கேட்டுதான் ஆகணும். ஸோ அண்ணன் வந்து ஆல்ரெடி கிளம்பிருச்சு. கைஸ், நல்ல மழை, நீங்கள் பார்த்தாலே தெரியும். சடனாக எப்படி இவ்வளோ மழை வந்துச்சுன்னு தான் ஒன்றும் புரியல. ஆக்சுவலாக இது சடனாக மழை இல்லை, இன்றைக்கி மழை வந்து பெய்யக்கூடும் என்ற வானிலை அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. எனது அலைபேசியில் இருந்த அந்த வெதர், அலைபேசியில் இருந்த அந்த வானிலை ஒரு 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 செயல் இயங்கி வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொண்டிருந்தது முன்னாடியே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. எஸ், ஸோ நேற்று பார்த்துருப்பீங்க, ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள் சிக்காத ஒரு காரணத்தினால் நம்மளே வந்து நம்ம காசை கொடுத்து வந்து இப்போ அது சரி பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஆகிவிட்டது. பார்த்துக்கலாம், ஒன்றும் சொல்ல முடியாது, பேசுறதுக்கு வழி இல்லை. எது நடக்கணுமோ அது நடக்கும் அப்படின்றது தான் இங்கே கதை. ஸோ அதனால் வேறு காரணம் இல்லாதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளே நம்ம காசை கொடுத்து ஃபைனலாக சரி பண்ணியாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஓடிட்டான் அவன் லக்கு, அவன் நேரம் தப்பிச்சிட்டான், நம்ம தப்பிக்க முடியல. ஸோ கைஸ், வண்டியை பல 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 பலன்னு நேற்று தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி நிப்பாட்டி வச்சுருந்தேன். இன்றைக்கி மழை இப்படி போட்டுருச்சு, போடு போடுன்னு. அந்த நடுவில் நம்ம ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டவில்லை. ஏன்னா தஸ்லியான்னு சொல்லிட்டு அந்த செகண்ட் ஹேண்டில் பொருள்லாம் பார்க்க போயிருந்தோம். ஸோ அண்ணனுக்கு பம்பர் ஆல்சோ வாங்கிடலான்னு தான் பார்த்தோம். பட் அந்த டெக்கோர்னு சொல்லுவாங்க, அந்த ரேடியேட்டர் ஃப்ரேம் இருக்குல்ல, அது கிடச்சிச்சு நமக்கு. பட் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஓவர் ரேட்டாக அநியாயத்துக்கு ரேட்டு கேட்டால் அநியாயத்துக்கு ரேட் சொல்கிறாங்க, கொஞ்சம் கூட மதிக்க மாட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு இருந்ததால் ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் சொல்லியாச்சு, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இவனுங்களாம் ரொம்ப பண்ணுறானுங்க, விட்டு தள்ளி நின்று வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெளியே இருந்தே பம்பராக அப்படி இப்படின்னு நீங்கள் அப்புறம் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நடந்த கூத்தெல்லாம் நம்மளே டிங்கரிங்கு பெயிண்டிங்குன்னு சொல்லி வெளியே விட்டாச்சு. அந்த உள்ளே இருந்த ரேடியேட்டர் ஃப்ரேம் மட்டும் மாற்றலை, அது கொஞ்சம் காஸ்ட்லியாக வந்துச்சுங்க. அதனால தான் செகண்ட் ஹேண்ட்லேயே ரொம்ப காஸ்ட்லியாக சொன்னான். அப்புறம் இங்கே மட்டும் என்னத்த சொல்கிற போகிறான் தெளிவாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து வாங்காமல் விட்டாச்சு. சரி பார்த்துக்கலாம், இன்றைக்கி நம்மளால் எத்தனை டார்கெட்டு எவ்வளோ அப்படின்றது எதுவுமே கணிக்க முடியவில்லை. ஸோ பார்ப்போம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜிஃபன் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் நம்ம சேனலுக்கு வந்து பண்ணிக்கோங்க, ஓகேவா? வாங்க, இன்றைக்கி நம்மளால் எவ்வளோ ஆச்சு நாக் அவுட் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு தெரில, போவோம். மேபி மழை பெய்யுது, ஆர்டர்ஸ் ரொம்ப அதிகமாக பக்கத்து பக்கத்துலேயே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். Let's go. நேற்று விட்டதெல்லாம் இன்றைக்கி சேர்த்து வச்சு பிடிக்கணும். அண்ணா ஆல்ரெடி எனக்கு முன்னாடி பறந்துட்டாரு. சரி நீ வந்து சேரு, நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கைஸ், இங்கே போகிற இந்த வண்டியை கொஞ்சம் பாருங்களேன். வண்டியை வைடானா ஆல்ட்ரேஷன் பண்ணி என்ன வச்சிருக்கா தெரிதா உங்களுக்கு?
ரொம்ப அநியாயம் பண்ணுறானுங்க. ஆனால் இது வந்து ஓகே, லேடிஸு ஒரு வயசானவங்கலாம் ஏறுறதே கஷ்டம் வண்டியில். காலை நல்லா அகண்டு வச்சாகணும். நல்லா தெறிக்குது. இல்லை அவன் வண்டியால் தெறிக்குதா, மழை தான் அப்படி பெய்தான்னு ஒன்றும் புரியல. இல்லைங்க, அவன் டயர்லேருந்து அடித்து தெளிச்சுக்கிட்டே போகுது அப்படியே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு பிரிட்ஜ் ஏரியாச்சு. இந்த பிரிட்ஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்லேருந்து தூரமாக பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு ரன்வே வேறு இருக்கும் இது பார்க்குறதுக்கு. 50 கிலோமீட்டர் தான் ஸ்பீடு போகணும்னு போர்டு போட்டிருக்காங்க. ஸோ கைஸ், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்க. உங்கள் அன்பாதரவுக்கு கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுறேன். ஸோ இப்போ போவோம். இந்த நைட்டில் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைக்குக்காரங்க கம்மியாக இருப்பாங்க. ஸோ கார் ஆகிய நமக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஆர்டர்ஸ் கிடைக்கும். ஆனால் நம்மளுமே பைக் ஐடி தாங்க, நமக்கு கொடுக்காம விட்டுற போகிறோம், அதுதான் பிரச்சனை. இப்போ பார்க்கலாம் எத்தனை கம்ப்ளீட் பண்ண முடியுதுன்னு. Let's go. வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெலிவரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. இது ஆல்ரெடி பிக்கப் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் அவங்க பேமெண்ட் பண்ணலை. ஸோ அதனால் வெயிட்டிங். 65 ரியல் போகணும். காரை பாருங்களேன், நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ நீட்டு காரு, இவ்வளோ பெரிய இன்ஜின் என்ன பண்ணுவீங்க? காரில் எவ்வளோ நீட்டு இருக்கோ அதில் பாதி வந்து இன்ஜினுக்கு போனட்டுக்கே ஒதுக்கிட்டாங்க. எம்மோ பெரிய போனட்ரா எவ்வா, ஐயோ எங்கேயாவது எவனையாவது இப்போ அடிச்சான்னா முடிஞ்சு போல இருக்குது. இது என்னது? கேடிலாக் பாருங்க, கேடிலாக் லோகோ. ரொம்பவே வேற லெவலில் லோகோலாம் நிறையா வந்திருக்கு. எப்படி இருக்கு பாருங்களேன் கொஞ்சம். ஐயோ ஐயோ ஐயோ, இதெல்லாம் என்ன மெட்டீரியல்னு தெரில பார்த்தீங்களா? இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு அந்த லெதரு. இப்போதான் பிஞ்ச மாதிரி வந்துட்டு இருக்கு லைட்டாக. வா, டிக்கியை பாருங்க, ரெண்டு பேர் இப்படி படுக்கலாம் போல இருக்குது அசால்ட்டா. அப்பா வேற லெவலுங்க, அல்டிமேட்டு. வின்டேஜ்னா வின்டேஜ் தான்யா. உள்ள பாருங்க, வா, ஏசி எல்லாம் இருக்கு. கியர் பாருங்க, ஆட்டோமேட்டிக். அப்போ கூட இது செமங்க, செம செம செம. ஏய், விண்டோ ஆல்சோ பவர் விண்டோங்க, அங்கே பாருங்க. ஏய் சூப்பர்ப்பா, செம. சரி கைஸ், வாங்க நம்ம அடுத்த ஆர்டர் எடுக்க போவோம். இவங்க பே பண்ணிட்டாங்களா இல்லையா தெரில. எஸ், பே பண்ணிட்டாங்க. இப்போ கன்ஃபார்ம் டெலிவரி கொடுத்துருவோம். ஆயிடுச்சு. அடுத்த இதுக்கு போவோம். எப்படியும் நல்லா தூரமாக தான் இருக்கும்னு தெரிஞ்சு போச்சு. வா, 5 கிலோமீட்டர் 13 நிமிஷம். Let's go.
மக்களே, ஸோ அஞ்சாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்காக பிஃபிட் என்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். I think so fit house, sorry fit house, Sulaiman Al Habib hospital, மல்காவிலே தாங்க ஓட்டிகிட்டு இருக்கேன். இதோ இது யாஸ்மின். ஸோ இப்போ பி ஃபிட்டுங்கிறது, சாரி ஃபிட் ஹவுஸுங்கிறது I think so இங்கே தான் எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது போய் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அண்டு நெக்ஸ்ட்டு நம்ம இன்னும் சாப்பிட்லைங்க, அதை வேறு பெரிய இதாக இருக்குது, பசி எடுக்குது. ஸோ இந்த இதை முடிச்சுட்டு போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ நல்லா இருக்குது, கிளைமேட்டும் அடித்து நாக் அவுட் பண்ணுது, அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபிட் ஹவுஸ் எங்கேப்பா இருக்கு? இதோ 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 இங்கே இருக்கான், அந்த ஆரஞ்சு கலர் போர்டுக்கு பக்கத்தில் இருக்கான் பாருங்க. சிக்கிட்டான்டா செவனாண்டி. வாங்க ஜிஃபேம். அண்ணன் வந்து காலையிலேருந்து 2 2 2ன்னு இத்தனை ஆர்டர் பண்ணிட்டாரு. நான் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பண்ணாமல் இருக்கேன். இப்போ ஏன்டா அவுத்துட்டேன்னு கேட்குறீங்களா? மைக் இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த ஜாக்கெட் உரசுதா, அதில் கரெக்ட் முறக்குன்னு உங்களுக்கு ஒரு வேளை சவுண்டு கேட்டுச்சுன்னா வாய்ஸ் கிளியராக இருக்காது. மைக்கை வாங்கி வாய்ஸ் கிளியராக இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஃபிட் ஹவுஸில் போய் வாங்கிட்டு போகலாம். ஜங்க் ஃபுட்டு தான்.
ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறா. ஐயோ லைட்டாக ஏன்டா போட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. ஃபிட் ஹவுஸ்லேருந்து எல்லாத்தையும் அளந்து கிராம் கணக்கில் போட்டு கொடுத்தாங்க. ஸோ இப்போ இங்கேருந்து சிக்னல்லேருந்து நம்ம அகெயின் ஒரு வாட்டி வந்து இப்போ நம்ம யூடர்ன் அடிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். 5ல் 4 ஆர்டர் வந்துட்டு மல்கா மல்கா மல்கானே சுற்றிக்கிட்டு இருக்கிறேன் நான். ஸோ பார்த்துக்கோங்க. ஆஹா ஆஹா, சிக்னல் ஓப்பனில் இருக்கடா. டே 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 போடுங்கடா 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 போடுங்கடா. சூப்பர். அப்போ சிக்னல் இவ்வளோ தூரம் ஓப்பனில் இருக்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். அழகாக யூட்டனையே போட்டுருவோம் நம்ம. நான் 8 மினிட்ஸ் காட்டுது, 4.6 கிலோமீட்டர் தான். அதாவது இந்த ஏரியா தான். அந்தோ அப்படியே வளைச்சன்னா கிட்ட தெரியுதா, அதே ஏரியா தான். அங்கேருந்து தான் இப்போ இவ்வளோ நேரமாக அங்கேயே தான் ஒரே இடத்துல ஓட்டிகிட்டு இருக்கேன். அண்ணன் welcome hotel பக்கம் போயிட்டு அந்த பக்கம் டபுக்கு டபுக்குன்னு சாப்பாடு வயிற்றுக்குள்ளே தள்ளிட்டு இருக்காரு. நான் இங்கே வந்துட்டு இன்னும் சாப்பாடு தள்ளாமல் ஓட்டிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது ஜிஃபேம், சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி கிளைமேட்டில் வண்டி ஓட்டுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கிளைமேட்டில் சில்னஸ், லைட்டாக தூறல், இந்த மாதிரி ஒரு அப்படியே இந்த ஒரு இருட்டு லைட்டாக. மணி வந்து பார்த்திங்கன்னா 3:44 ஆயிடுச்சு. அப்பயும் அந்த இருட்டு பாருங்கள். வெயில் டைமாக இருந்தால் இந்த டைமெல்லாம் போட்டு தாக்கியிருக்கும். பெட்ரோல்லாம் பாருங்கள் மைலேஜே கொடுக்காது. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. இப்படியே போய்கிட்டு இருக்கு நம்ம லைஃபு.
7 ஆர்டர் தாங்க நம்ம முடிச்சிருக்கோம். 7வது முடிச்சுட்டு 8வது எடுக்கல. அண்ணன் 8 9 10ன்னு ஒரு பாட்டுக்கு போயிட்டுருக்கிறாரு. மேபி இப்போ 10வது எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பங்காளி ஹோட்டலில் தான் வந்திருக்கோம். ரைஸ் எதனா இருக்கா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம். பட் வந்து மதியத்துக்கு தான் அந்த ரைஸ், மதியத்துக்கு, அதனால் அதை சாப்பிட மஜா வராது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க இங்கே. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம அப்புறம் வண்டியை மறுபடியும் அகைன் வந்து ஆர்டர் ஸ்டார்ட் பண்ண கிளம்புவோம். மணி வந்து பார்த்துட்டிங்கன்னா 5:38, 5:40 ஆயிடுச்சு. இப்போ தான் மதிய சாப்பாடே சாப்பிட போகிறேன். ஸோ இதுதான் நம்ம வந்து இப்போ சாப்பிடுவதற்காக எடுத்த ஒரு இது. மேலே வெள்ளரிக்காயெல்லாம் போட்டு மேகி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹலீமு, இது வந்து பங்களாதேஷ் உள்ள ஹலீம், நல்லா கறி பீசஸ்லாம் உள்ளே போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் ஜிஃபா
ஃபேமே. ஸோ ஒழுங்காக 8 9 வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 11 ரெண்டு ஆர்டர் தூக்கி வச்சுருக்கேன். ஸோ வாங்க, ஒன்று ஷவர்மா ஹவுஸு, இன்னொன்று வந்துட்டு ஏதோ அரபியில் எழுதியிருக்கு. அங்கே அந்த ஸ்பாட்டில் போய் தான் கண்டுபிடிக்கணும் அது என்ன ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லிட்டு. என்ன தான் இத்தனை வருஷம் நம்ம இங்கே இருந்தாலும் பேச வருது, அரபி படிக்க வரல பாருங்கள் நமக்கு. எனக்கு இன்னும் அரபியில் 1 2 எழுதியிருந்தாலே அது பார்க்க தெரியாது. கடுப்பாகவும் தெரியுமா, சில பில்டிங் நம்பர்லாம் அரபியில் மட்டுமே இருக்கும். டென்ஷன் மேலே டென்ஷன் ஆகும். எப்படா இதை நம்ம வந்து என்ன சொல்கிறது, எப்படா இதை வந்து முடிச்சுட்டு போகிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு சில டைம் அமையக்கூடும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பிக்கப் மட்டுமே 5 கிலோமீட்டருங்க, 12 நிமிஷம் காட்டுது. மல்கா மல்கா மல்கான்னு இந்த ஏரியாக்குள்ளேயே தாங்க சுற்றிட்டு இருக்கேன். இதோட 11 ஆர்டரா, 2 ஆர்டர் மட்டும் தான் வெளியே விட்டேன். மீதி எல்லா ஆர்டரும் இது இந்த இடத்துலையே தான் சுற்றிட்டு இருக்கேன். எனிவே பார்த்துக்கலாம், எல்லாம் நடக்கிறது தான். It's happening, don't worry, be happy அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. ஸோ
எப்படியாவது போயிட்டு இப்போ இந்த ரெண்டு ஆர்டரையும் கம்ப்ளீட் பண்ணுவோம். எத்தனை பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் நமக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. பட்டு பண்ணுவோம். நமக்கு தேவை நம்மளோட டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணணும். அது மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளோட டார்கெட்டாக இருக்குது. அண்டு வண்டி இடித்தவன் என்ன ஆனான்னு சொல்லி நிறைய பேர் விசாரிக்கிறீங்க. இன்ஸ்டாலேயும் வந்து பர்சனலாகவும் வாட்ஸ்அப்பில் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ப்ரோ நீங்கள் வந்துட்டு நம்பர் எடுத்துக்கிட்டு நேராக ஜின்னசஸ், ஏன்னா அது ஹுண்டாய் ஜின்னசஸ் தானே அந்த ஷோரூமு. ஸோ அந்த ஷோரூம்க்கே நீங்கள் போயிடுங்க ப்ரோ. நேராக ஷோரூமுக்கு போயிட்டு நீங்கள் விசாரிக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும், அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த பிளான்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. Because யாருமே வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக நம்ம பாட்டுக்கு 4 நம்பர் இருக்குது, மீதி நம்பர் என்னெல்லாம் தெரியாது, கருப்பு கலர் சின்ன சஸ்ஸு, இதை வச்சு அப்படியே எந்த மாடல் அதோட ஃபுல் வண்டி நம்பர் என்னன்னு கொஞ்சம் எனக்கு பார்த்து சொல்லு அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து கேட்க முடியாது. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டம், அலோவே பண்ண மாட்டாங்க. ப்ராப்பராக உள்ளே போகும்போதே அப்பாயின்மெண்ட் இருக்கா, சர்வீஸ் சென்டருக்கு சர்வீஸ் போடுறதுக்கு புக் பண்ணிட்டியா முன்னாடியே, அதை பார்த்துட்டு தான் உள்ளே விடுவாங்க. நம்ம நடந்து போனால் விட்ருவாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. பட் டீட்டெயில்ஸ் நமக்கு கண்டிப்பாக 100% எனக்கு கிடைக்காது அப்படின்றது மட்டும் தெரியும். ஏன்னா இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இடித்த அடுத்த ஒரு மணி நேரத்துலேயே ஓடிட்டான்னு தெரிஞ்சு அன்றைக்கி நைட்டுக்குள்ளேயே நாங்கள் இதை யோசிச்சது தான், இந்த மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது நோ யூஸ், டோட்டலி வேஸ்ட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பார்த்துக்கலாம் விடுங்க, எல்லாம் நடக்கிறது தானுங்க, எல்லாம் நடக்கிறது தான், பார்த்துக்கலாம். எங்கப்பா ஸ்ட்ரைட்டாக போனால் 17 நிமிஷம் காட்டுது. ஆனால் பக்கம்தான் ரெஸ்டாரண்ட்டு. பட் என்ன பண்ணுறது, இப்படி சுற்றி சுற்றி வளைச்சி போகிறதா இருக்குது. இந்த பாருங்க, இவங்ககிட்ட தான் பீஃப் கப்ஸாக கிடைக்கும் பாகிஸ்தானி. பட் 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாமே வந்து முடிஞ்சிடும். செமையாக இருக்கும், நிறையா கொடுப்பான். நான் ஒரே ஒரு வாட்டி நம்ம அஜிம் பாய் வாங்கி கொடுத்தாரு, அங்கே சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்ல, அதுக்கப்புறம் அந்த வாய்ப்பும் அமையலை கைஸ், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சரி வாங்க, இந்த 10ம் 11ஐயும் ரெண்டு ஆர்டரையும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போயிட்டு எப்படியாவது கொடுத்துட்டு சைலண்ட்டாக வந்துடுவோம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ 2 ஆர்டர் ஒன்றா எடுத்து வச்சுருக்கோம். லாஸ்ட் ஆர்டரும் 2 தான் ஒன்றா பண்ணேன். இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 10 11 பண்ணேன், அப்புறம் 12 ஒன்றே ஒன்று பண்ணேன், இப்போ 13 14 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் ஒரே டைமில் தூக்கியாச்சு. ஸோ I think so இந்த ரெஸ்டாரண்ட்டு தான் ஃபஸ்ட்டு இது இருக்குது, இது போயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து லெட்ஸ் பீஸான்னு சொல்லிட்டு இன்னொன்று எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதை அந்தாண்ட போய் பண்ணிக்கலாம். Let's go G fam. G fam. So ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டேன். இப்போ let's pizza. So இந்த மஞ்சள் கலர் தான், சாரி இந்த ரெட் கலரு பீஸாங்கிறதால இது ரெடியாக இருக்குமா இல்லையான்றது ஒரு பெரிய டவுட்டாகவே இருக்குது. பட் முன்னாடி என்னமோ ரெடியாகி டப்பாவில் வச்சுருக்காங்க. Let's go, let's try.
15வது டெலிவரி அண்டு 16வது டெலிவரி. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அட் அ டைமில் ஒரே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்து விட்டோம். ஸோ இப்பொழுது நாம் எங்கே செல்ல இருக்கிறோம் அப்படின்றால், இந்த பக்கம் யூட்டன் இருக்கா இல்லையா, யூட்டன் இருக்கா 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 இருக்கா. I think so இந்த வழியாக நான் போனால் 100% நான் மாட்டிக்குப்பேன். அதனால் நான் யூட்டன் அடித்து பின்னாடி வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம போவோம். 17வது ஆர்டர் அக்செப்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்னன்னே தெரில, இந்த ஏரியாவை விட்டு என்னை வெளியே போகவே விட மாட்டேங்கிறான். நீ இங்கே இருப்பா, நீ ஏன்பா அங்கே போகிற, இங்கே எங்கெல்லாம் போய் நீ கஷ்டப்படாத, இங்கேயே கடை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு என்னை இங்கேயே விட்டு வச்சிருக்கான் ஜிஃபேமே. என்ன கதைனே ஒன்றும் புரியல. திருப்பு திருப்பு இந்த பக்கம் திருப்பு.
சூப்பர். இந்த பக்கமாக போயிடுவோம். போயிட்டு யூட்டன் அடித்து நேராக போய் ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு மறுபடியும் யாஸ்மின் பக்கம் தான் போனோம். என்னத்தன்னு சொல்கிறது, ஒன்றுமே இங்கே சொல்கிறதுக்கு இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி பரவாயில்லையா மாஷாஅல்லாஹ், சூப்பராக இருக்குது. இப்படியே டெய்லி கிடச்சா செமையாக இருக்கும். குளிர் டைமுங்கிறதால நமக்கு குளிர் டைமில் நீங்கள் நண்பர்கள்லாம் ஜாய்ஸில் ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டெலிவரிக்கு ஓட்டுங்க. இது வந்து ஒரு டிப்ஸாக நினச்சிக்கோங்க. ஸோ ஏன் அப்படின்னா இந்த குளிர் டைமில் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வருங்க. சூடான ஐட்டங்களை நிறைய வர வச்சு வர வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளே குளிர் டைமில் டீ பக்கோடா அது இதுன்னு இருந்தால் சாப்பிடணும்னு ஆசைப்பட மாட்டோமா, லைக் அந்த மாதிரி தான். ஸோ மறக்காமல் சாப்பிடுங்க நீங்களும். ஐயோ மறக்காமல் ஓட்டுங்க. இந்த டைமில் நிறைய கிடைக்கும். இப்போ எப்படியும் பார்த்தீங்கன்னா 2 மணி வரைக்கும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதுக்கு நடுவில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டிடுவோம். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 20 ஆர்டர் ஓட்டிடுச்சு. 21வது மேபி இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கலாம். நான் இப்போ தான் 17வதே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். நடுவில் நான் சாப்பிட்றதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டேன். ஸோ அவரும் சாப்பிட்டுட்டார் ஆக்சுவலாக. பட் அவருக்கு 2 2 2 2ன்னு அவர் அடித்து தூள் கிளப்பிட்டார். ஸோ இப்போ எனக்கும் 2 வந்துச்சுன்னா இப்போ 17 எடுத்திருக்கேன். அப்படியே இன்னொன்று 18 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூக்கிட்டு போயிடலாம். பட் இப்போ ஆல்ரெடி கொஞ்சம் நேரம் ஆயிருக்கு. தைரியமாக எடுக்கலாமா வேணாமான்ற ஒரு யோசனை எனக்குள்ளே இருந்துகிட்டு இருக்குது. அதனால் அது என்னென்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆட்டோவை அக்செப்ட் பண்ணுவோம்ல வச்சுக்கிட்டு சாஃப்ட்வேர் மூலியமாக, அந்த மாதிரி ஆட்டோ அக்செப்ட் போட்டு வச்சுருந்தேன். 10 ரியால் வந்தால் அதுவே தூக்கிற மாதிரி. இப்போ என்னன்னு தெரியல, 10 ரியால் வந்தால் நம்ம கையாலே ஈஸியாக தூக்க முடியுது, அந்தளவுக்கு இருக்குது. ஆர்டர் ரொம்ப ஹெவியாக இருக்குது, ரொம்ப ஹெவியாக இருக்குது. அசால்ட்டாக கையாலே தூக்க முடியுது, அந்த அளவுக்கு தான் விட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ எங்கே போகுது இது? இந்த பக்கம் போகுதா? ரைட்டு, 2.5 கிலோமீட்டர் இருக்குது. போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆஹா, எங்கேயோ கோளாறுல இது கொஞ்சம் கோர்த்து விடுமோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு டவுட்டு. இந்த பக்கம் இப்படி வண்டி ரைட்டில் வளைஞ்சாலே ரோடு க்ளோஸாக இருக்குமோ கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்லேயே தான் நானும் இருக்கிறேன். லட்சே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இல்லை இல்லை, ரோடு க்ளோஸ்லாம் இல்லைப்பா, சேஃபாக வெளியே வந்துடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இதுலேயே இந்த ரைட் எடுத்தோடனே ரைட்டில் தான் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்படியே யூட்டனை போட்டு மறுபடியும் இதே ரோட்டுக்கு நம்ம அகெயின் வந்துட போகிறோம். ஸோ கைஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ வண்டியோட நம்பர் வந்து அண்ணன் எனக்கு அனுப்பிச்சி விட்டாருங்க. ஸோ அந்த வண்டியோட நம்பர் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Saudi-ல டெலிவரி பாய் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா ஹுண்டாய் ஜின்னசஸ் நல்லா லேட்டஸ்ட் மாடல் தான், புது மாடலு, பிளாக் கலர் வண்டி. ஸோ அதோட நம்பர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சொன்னோம் பாருங்கள், எங்கே போச்சு அண்ணா அனுப்புனது, 1870. ஸோ 1870 அந்த எழுத்து ஏபிசிடின்னு இருக்குல்ல, அதில் வந்து ஆர் அப்படின்னு மட்டும் தெரியுது. 1870R. So இதுதான் நம்ம வண்டியை இடிச்சுட்டு ஓடினது, இன்னும் மாட்டல. இது ஏன்டா யூடியூப்பில் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1870 வண்டியை ஒருவேளை இந்த யாஸ்மின், மல்கா, நர்ஜிஸ், ஆரி இது பக்கம் நம்ம நண்பர்கள் யாராவது வேலை செய்கிறீங்க, என்னைக்காவது இந்த வண்டியை ஒருவேளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஹுண்டாய் ஜின்னசஸ் முடிஞ்சால் ஃபோட்டோ போடுறேன். ஹுண்டாய் ஜின்னசஸ் இது ஹுண்டாயோட ஒரு ப்ரீமியம் பிராண்டு. ஸோ இந்த வண்டி அப்படி பார்த்தீங்க, இந்த 4 நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா முடிஞ்சால் எனக்கு இன்ஸ்டாவில் ஃபோட்டோ மட்டும் எடுத்து ஒன்று அனுப்புங்க, இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லை பார்ப்போம் லக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத. கிடைச்சா நல்லது, அவ்வளோதான் சொல்ல முடியும். பார்த்துக்கலாம் விடுங்க. ஸோ வண்டி நம்பர் சொல்லிட்டேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் அவனை பிடிச்சி கொடுங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவோம், <laughs> தேடுதல் வேட்டையில் ஈடுபடுவோம். அதனால தான், ஏன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி பார்த்தாச்சு, ஒன்றும் கிடைக்கிற மாதிரி தெரில. அதனால் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் நான். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக சின்ன ரோடு தான், பைபாஸோ இதோ கிடையாது. ஒரு மினிமலான ரோடு Saudi யை பொறுத்த வரைக்கும். 3 ட்ராக் இருக்குது பாருங்கள். பட் இதே நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ட்ராக் தான் பைபாஸே. ஸோ என்னத்தன்னு சொல்கிறது நம்ம. ஓகே, கூடிய சீக்கிரம் நம்ம ஊர்லேயும் எல்லாமே பெரிய பெரிய சாலைகள் போடுவாங்க. பட் இங்கேனா ஈஸியாக போட்டுருவாங்க, மன்னராட்சி. அங்கே தெருவுக்கு தெருவு ஆட்சி நடக்குது. ஸோ ஒவ்வொரு பிளானிங்லேயும் ஒவ்வொரு வாட்டி பிரச்சனைகள் நிறைய வேறு மாதிரி பூகம்பங்கள்லாம் வெடிக்கும், அதுவும் நம்ம பார்க்கணும். சரி ஓகே வாங்க, இப்போ நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு கிளம்பலாம். ஜிஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா 21வது முடிச்சுட்டு 22வது வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக 21 22 ரெண்டுமே ஒரே டைமில் தான் எடுத்தேன். கிட்ட நேராக போயிட்டு ஜஸ்ட் ஒரு யூட்டன் மட்டும் நம்ம போட்டால் போதும், ரெஸ்டாரண்ட் வந்துடும். கலிஃபோர்னியா பர்கர்லேருந்து அதை தூக்கிட்டேன். ஸோ தூக்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போனோடனே அவங்க சைனீஸ் கடை போல் இருக்குது, ஈரல் வெங்காயம் அது இதுன்னு எடுத்து அப்போ தான் வெட்டுறாங்க. கேட்டால் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் சமைச்சு கொடுப்போம் அப்படின்ட்டாங்க. சரி அது வரைக்கும்லாம் டைம் தாங்காது, 12 நிமிஷம் ஆகும், 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும்னாங்க. லொக்கேஷனே பார்த்தா 8 நிமிஷம் தான் காமிச்சிச்சு. சரி அதுக்குள்ளே நான் கொடுத்துட்டு வரதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை மறுபடியும் பிக்கப் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். ஸோ 22 ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன், அதனால் இருந்தாலும் 22 தான் இது. ஸோ இப்போ இது என்ன இதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இந்த சிக்னல் வந்து இப்போ கிராஸ் பண்ணி போய்க்குவோம். போகிற வரைக்கும் இருக்குமா ஆஃப் ஆகிடுமா, இருக்குமா ஆஃப் ஆகிடுமான்னு தெரியலையே. ஆஃப் ஆகிடாதரா, ஆஃப் ஆகிடாதரா, அச்சோ ஆஃப் ஆகிட்டான்டா. ச்சே கைஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக என்னாச்சுன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு பயங்கர ஒரு பெரிய விபத்து ஒன்றாச்சு. இந்த மாதிரி நம்ம நண்பர் பைக்கில் டெலிவரி போகிறார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நண்பரை ஒரு கார்காரன் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ட்ரிஃப்ட் அடிக்கிறேன்னு சொல்லி வச்சு சம்பவம் பண்ணிட்டான். பாவம் அந்த ஆள் பாவம் இருக்காரா இல்லையான்னு கூட இப்போ தெரியல. மேபி எதுவும் ஆயிருக்கக்கூடாது, எல்லாம் வந்து கண்டிப்பாக காப்பாற்றணும், ப்ரே பண்ணிக்கோங்க. என்ன பண்ணிட்டான் தெரியுமா, வண்டியை வந்து இந்த ரோடு இப்போ நான் நிற்கிற இதே ரோடு தான் கிட்ட, ஆனால் எந்த இடம்னு சொல்லி எக்ஸாக்டாக தெரியல. நேற்று ஃப்ரெண்டு தான் சொன்னான். நேற்று இது ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் தான் சொல்ல மறந்துட்டேன், எப்படி மறந்துன்னு சொல்லி தெரியல. இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு, பைக் ஓட்டிட்டு அவ பாட்டுக்கு டெலிவரிக்காரன் போயிட்டுருக்காப்புல. இவனுங்க அராத்து வேலை ஃபுல்லாக வண்டி நல்லா இந்த கண்ணாடியெல்லாம் ஃபுல் பிளாக் ஆக்கிட்டு ஒன்றுமே வெளியே தெரியாத அளவுக்கு வச்சுட்டு போட்டு வண்டியை ட்ரிஃப்ட் அடிச்சுக்கிட்டே ரோட்டில் வந்திருக்காங்க. பைக்காரன் வந்ததும் பைக்காரன் பக்கத்துலேயும் போய்ட்டு வேணே ட்ரிஃப்ட் அடிச்சாங்களா இல்லை எப்படின்னு தெரில. பட் வண்டி ட்ரிஃப்டிங்கில் இருக்கும்போதே இவனுங்க அப்படியே ஸ்டண்ட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டண்ட்டு பண்ணிட்டு தெரியாதனமாக அடிச்சாங்களா வேணே அடிச்சாங்களா, யாரும் வேணே பண்ண மாட்டாங்க, தெரியாமல் இருக்கும். ஸோ பைக்குக்காரனை இடிச்சு அப்படியே தள்ளிக்கிட்டே கொண்டு போய் பைக்காரனை கொண்டு போய் சொருவிட்டான். பைக்கு எங்கேயோ கிடக்குது. ஆள் வந்து பார்த்திங்கன்னா 2 காலுமே கட் ஆகிட்டு. ரொம்ப டேஞ்சருங்க Saudi யில் வண்டி ஓட்டுறது. இவனுங்க மத்தியில் ஐயோ யோ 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 யோப்பா, இவனுங்க மத்தியில் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும் ஜி ஃபேம். நம்ம நண்பர்கள் பைக்கில் டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சைட் மிரர்லாம் பக்காவாக வச்சு பாருங்கள். ஹெல்மெட்டு, ரைடிங் ஜாக்கெட்ஸ்லாம் கிடைக்குது இங்கே, சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்குது. எதுவுமே இல்லாததுக்கு அதையாவது வாங்கி மாட்டிக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் இதுக்கு தான் நான் வந்து பைக்கில் சஜஷன் கொடுக்கவே மாட்டேன். நான் கொடுத்த ஆஃபீஸில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆள் எடுக்கிறாங்க. கஃபாலா வந்தீங்கன்னா நல்ல சம்பளத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க. 9 ஹவர்ஸ் டியூட்டி பார்த்து கொடுத்தா போதும். அவங்க வந்து பைக்குக்கும் எடுக்கிறாங்க, காருக்கும் எடுக்கிறாங்க, அது உங்கள் இஷ்டம் தான். பட் நம்ம வந்து சொல்ல தான் முடியும் கரெக்டாக. ஸோ பார்த்து சேஃபாக இருங்க, அதை தான் நான் சொல்லுவேன். ப்ரே பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். பெரிய சம்பவங்க அதெல்லாம்.
ஜிஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 24 டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 1 ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னன்னே தெரியல, அந்த மல்கா அந்த ஒரு ஏரியா அதுக்குள்ளேயே தான் 4 kilometre, 3 kilometre, 2 kilometre, 5 kilometre, 6 kilometre, 4 kilometre, 5 kilometre, 4 kilometre, 5 kilometre, 4 kilometre, 5 kilometre, அந்த ஏரியாவில் மட்டும்தாங்க சுற்றினேன். எனிவே நல்லபடியாக முடிச்சாச்சு. 1 மணிக்கு நம்ம டியூட்டி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் 24 பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். ஏன் இன்றைக்கி அப்படி இருந்துச்சு அப்படின்றது எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ இப்போது வீட்டுக்கு கிளம்புற டைம் ஆயிடுச்சு. Because அந்தாண்ட சைடு நம்ம வீடு, இந்தாண்ட சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்திருக்கேன். அப்படியே டியூட்டிக்கு முடிச்சாச்சு. இப்போ நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். So today delivery is 24, which is good. 10 ரியால் இன்றைக்கி டிப்பு வேறு கிடச்சிருக்கு. இப்போ இவர் ஒரு டிப்ஸ் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி யாரோ டிப்பு கொடுத்துருக்காங்க, நான் பார்க்கவே இல்லை. இப்போ தான் பார்த்தேன் உள்ள டோட்டல் டிப் 10 ரியால்னு காட்டுது. ஏன்னா இவர் 5 ரியால்னு கொடுத்தாரு. சரி உள்ள 5 ரியால் காட்டுதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணால் 10 ரியாலாக காட்டுது. அப்போ இதுக்கு முன்னாடி யாரோ 5 ரியால் டிப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர்ப்பா, அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி மட்டும் 316 ரியால் சம்திங் சம்பாதிச்சிருக்கோம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், நல்ல ரேட்டு. வண்டியில் பெட்ரோலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் டேங்க் ஃபுல்லாகவே தான் இருக்குது. அதனால் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஃபுல் டே ஃபுல்லாகவே ஓட்ட போகிறோம். ஓகே ஜி ஃபேம், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை. போயிட்டு சாப்பிட்ணும். அண்ணன் பருப்பு குழம்பு முட்டைலாம் வச்சு வச்சுருக்கான், சாப்பிட்டு படுப்போம் வாங்க.